அனைவருக்கும் வணக்கம். DDtamil தொலைக்காட்சி வழி திருமந்திரத்தை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். திருமந்திரத்தில் கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் நிறைவு பாடலாக இருக்கிற ஐம்பதாவது பாடல், அது ரொம்ப முத்தாய்ப்பாக இருக்கிற பாடல். இறைவனை எப்படி வணங்க வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லுகிற பாட்டு. நான் சென்ற ப முறை பேசுகிறபடியே சொன்னேன், இந்த நினைவுத்தவம் ரொம்ப உயர்ந்தது என்று சொன்னேன். அதுக்கு ரொம்ப அழகாக தாயுமானவர் சொல்வார். அதுக்காகத்தான் திருக்கோயிலில் ஆடுதல், பாடுதல், பக்தியோடு இசை பாடுதல், பஜனை செய்தல், அதுக்கு பிறகு நம்முடைய திருக்கோயிலில் தொண்டு செய்தல், இவற்றையெல்லாம் ஏன் செய்கிறோம் என்றால் நினைவு நினைப்பது தான். இந்த பாட்டே அதுதான். சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் நான் நின்று அறிவது தானே. இந்த கடைசி பாட்டு முழுக்க இறைவனை எப்படி நீங்கள் ஆடி பாடி தொழுது போற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். தமிழர்களுக்கே உரிய சிறப்பு என்னென்னா, வழிபாட்டில் பூவும் நீரும் தான் தமிழர்களுக்குரியது. பூ நீர், இது சங்க இலக்கியத்திலிருந்து நீர் வழிபாடு நமது. இன்னொரு வழிபாடு இருக்குது, அக்னி நெருப்பு வழிபாடு ஒன்று இருக்குது. நாம் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நீர் மலர், இந்த ரெண்டையும் வைத்து தான் இறைவனை வழிபாடு செய்கிற மரபு தமிழருடைய மரபு. அதுதான் அவர் சொல்கிறார், சூடுவன், இறைவனை பல்வேறு மலர்களை ஆடிக்கொண்டு இறைவன் பெயரை சொல்லிக்கொண்டு சூடுவன், அல்லது திருவடியாக இருக்கிற அந்த மலரை என் தலையிலே சூடுவன். இறைவனுடைய திருவடி. திருவடி என்பது பரிபாஷை. அதாவது திருவடி என்றால் நாம் நினைப்பது போல இந்த திருவடி இல்லை. அதாவது நம்முடைய திருவடி, இப்போ நம்ம உலகத்தை சொல்கிறது மண் தீண்டும் பாதம். நல்லா கவனிக்கணும், இது மண் தீண்டும் பாதம். இந்த மெய்ஞான நூலில் சொல்லப்படுகிற திருவடி மண் தீண்டா பாதம். அது மண் தீண்டா பாதம்.
அதான் ஞானபாதம். அது தூக்கிய திருவடி, அழகிய திருவடி, குஞ்சித பாதம்னு அதுக்கு பேர். மண் தீண்டா பாதம், ஞானமேயாய திருப்பாதம். அந்த திருப்பாதத்தை நான் சூடுகிறேன், சூடுவேன், நெஞ்சிடை வைப்பேன். அப்படி ஏற்றுக்கொண்ட அந்த திருப்பாதத்தை, அந்த அறிவினும் பாதத்தை, ஞான பாதத்தை வேற எங்கேயும் வைக்க, பாக்கெட்டில் வைக்க மாட்டேன். என் நெஞ்சுக்குள்ளேயே பத்திரமாக வைத்து அந்த திருவடியை நான் போற்றுவேன். அப்புறம் சொல்ல பிரான் என்று நான் பாடுவேன். அப்போ எப்போ அந்த பேரறிவு பெரும்பொருளுடைய திருவடியே எனக்கு கிடைச்சிட்ட பிறகு, அது மாணிக்கா சொல்றார் பாருங்க, தலைமையில இறைவன் திருவடி சூட்டினாராம். நிலத்தமிழ் நீள் கழல்கள் காட்டி கண்ணால் யானும் கண்டேன் காண்க மாணிக்கவாசகர். சேவடி தீண்டினன் காண்கங்கிறார். ஆறாமுதத்தை கொடுத்தாராம். நீ அருளாரமுதத்தை வாரி வழங்குகிறாய், நானும் வாரி வாரி விழுங்கினேன். என்னை தகுதிப்படுத்திக்கல. என்னாச்சு? விக்கினேன் வினையேன் விதி என்மையால். அப்போ ஒரு இறைவனே நேரில் வந்தால் நீங்கள் தகுதிப்படுத்தி கொண்டாதான் இறைவனை வாங்கிக் கொள்ள முடியும், காட்சி வாங்க முடியும். நீங்கள் தகுதிப்படுத்திக் கொள்ளாமல் திருமந்திரத்தில் பாத்திரம்னு அதிகாரம் இருக்குது, அபாத்திரம்னு ஒரு அதிகாரம் இருக்குது, பின்னாடி பேச போகிறோம். தகுதிப்படுத்திக்கணும் சார். தகுதிப்படுத்தி கொள்ளாமல் நீங்கள் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. என்கிட்ட என் குருநாதர் சொன்ன, எனக்கு அப்போ கோபம்தான் வந்தது. ராமலிங்கம், உன்னை நீ தகுதிப்படுத்திக்காமல் என்கிட்ட எதையும் எதிர்பார்க்காதான்னு. அப்போ கோபம் வந்தது. உண்மையில நியாயமான வார்த்தை. திருவாசகம் இறைவனே அமிர்தத்தை கொடுத்தாலும் நீங்கள் தகுதி இல்லைன்னா விக்கிடுவீங்க, ஒன்றும் செய்ய முடியாது. அவர் சொல்றார், பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று. தமிழ் மரபுல மலர்கள் தூவுறதான். ஒரு செய்தி இப்போ சொல்கிறேன். தமிழ்நாட்டில் தான் தென்பகுதி தான் மலர்கள், மனமுள்ள மலர்கள். வடநாட்டில் நல்ல அற்புதமான மலர் இருக்குது, வண்ண வண்ண மலர் இருக்குது, மனமில்லாத மலர்கள் இருக்குது. இறைவனுக்கு நீங்கள் வழிபாட்டுக்கு சென்றால் மனமுள்ள மலர்களைத்தான் எடுத்துக்கொண்டு போக வேண்டும். மனமில்லாத மலர்களை இறைவனுக்கு கொண்டு போய் படையலாக படைக்கக்கூடாது. காட்டு மல்லிலாம் படைக்கக்கூடாது. மனமுள்ள மல்லிகை தான், மனமுள்ள மலர்கள் தான். அந்த மலர்களை சூடுவேன், பணிந்து நின்று ஆடுவேன். அதுக்கு மேலே பாட்டு பாடி இறைவனை துதித்து போற்றி ஆடுகிற தன்னை மறந்தாதான் ஆட முடியும். நான் என்கிற உணர்வு இருக்கிற வரைக்கும், ஈகோ இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஆட மாட்டீங்க, வணங்க மாட்டீங்க. அப்போ ஆடுறதல் பாடுதல் இந்த பாட்டில் ரொம்ப முக்கியம். இறைவன் முன்னாடி போனீங்கன்னா, அது திருக்கோயில் போனாலும் வீட்டில் வாய் விட்டு பேசுங்க, வாய் விட்டு சத்தமாக பாட்டு பாடுங்க. மொன மொனன்னு வா மனதுக்குள்ளே பா. இப்போ நாகரிகம் என்ற பெயரில் மனசுக்குள்ளேயே பாடுறீங்க, தப்பு அது. இறைவன் கேட்கிறாரு மட்டும் இல்லை, உங்கள் ஜீவனும் நீங்கள் சொல்கிறத கேட்கணும். நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்கன்னு உங்கள் ஜீவன் கேட்கணும். நானையோ தவம் செய்தேன், சிவாய நம என பெற்றேன், தேனாய் இன்னமுதுமாய் தித்திக்கும் எம்பெருமான் தானே வந்து என் உளம்புகுந்து உயிர் ஆட்கொண்டான். அதனால உன் வாழ்க்கை வெறுத்துட்டேன். அதை ஏன் பாடணும்னு பெரியவங்க சொன்னாங்கன்னா உங்கள் உயிர் கேட்கணும்ல. இப்போ எல்லாம் நாகரிகம் வந்து யாரும் எதுவும் பேசாமல் அமைதியாக போகிறாங்க. சார், ஒரு காலத்தில் நான் திருப்பதி போனால் சத்தம் காத லைனில் எடுகொண்டவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
இப்போ எல்லாம் அமைதியாக போகிறாங்க சார், சைலண்ட். ஏன்னா ரொம்ப படிச்சிட்டோம், ரொம்ப நாகரிகம் வந்துடுச்சு. இனிமே கோயிலுக்கு போனால் உன் தேவாரம் திருவாசகம் இல்லை ஆழ்வார் பாசனம் சத்தம் போட்டு சொல்லுங்கள், மற்றவங்களை பற்றி கவலைப்படாதீங்க. இறைவன் அப்போ தான் உங்களை கேட்பார், உங்கள் ஜீவன் உங்களை கேட்க, மற்றவங்களுக்காவது காதில் போய் விழுமில்ல சார், நூறு பேர் கேட்க முடியல சார், அதுக்காக பாடுங்க. அது சத்தம் போட்டு பாடணும். அது ஆழ்வார் பாசனங்களாம் உங்களை உருக்கிற தன்மை உடையவை. சத்தம் போட்டு பாடுங்க. தேவாரம், திருப்பாவை, திருவெம்பாவை நல்லா பாடுங்க, நல்லா பேசுங்க. இப்போ சூடுவன், இந்த பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு, கடைசி ஐம்பதாவது பாட்டு. நெஞ்சிடை வைப்பென் பிரான் என்று பாடுவன், பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன், ஆடி ஆடி பாடி அமரர் பிரான் என்று தேவர் தலைவன். அமரர் பிரான்னா தேவர்களுக்கு தலைவன், முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கு தலைவன் என்று நாடுவன். நான் நின்று அறிவது தானே. நான் இன்னைக்கு அறிந்து கொண்ட செய்தி என்னன்னா இதுதான். இப்போ எவ்வளோதான் நீங்கள் ஞானத்துக்கு போனாலும், எவ்வளோ உயர்ந்த நிலைக்கு நீங்கள் போனாலும், முடிந்த நிலை என்னன்னா உங்களை மறந்து பக்தியோடு இறைவனை ஆடி பாடி தொழுதல். அந்த ஆடி பாடி எந்த அளவுக்கு நீங்கள் தொழுகிறீர்களோ அந்த அளவுக்கு இறைவன் வர்றார். என்ன சார் நீங்கள் ஞானம்தான் ரொம்ப முக்கியம் நீங்கள், அப்புறம் ஆடி பாடி தொழுன்னு சொல்கிறீங்க, பக்தி செய்யணுன்றீங்க, பாட்டெல்லாம் பாடணும்னு சொல்கிறீங்கன்னா, நீங்கள் ஞானமாக இருக்க வரைக்கும் அதுலேயும் கொஞ்சம் ஈகோ இருக்கும். நீங்கள் எப்போ அந்த ஈகோவும் கழண்டால்தான் உங்களை மறந்த நிலையில் இறைவன்கிட்ட பக்தி செய்து பாட முடியும், ஆட முடியும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னை மறந்து லயித்திருந்தார் இல்லையா? எல்லா மீராபாய், எல்லா ஞானிகளும் அப்போ தான் அந்த ஈகோ உங்களை விட்டு. இப்போ நான் என்கிற எனக்கு ஈகோ இருக்கே, தன்முனைப்பு இருக்குல்ல தமிழில், தன்முனைப்பு. தன்முனைப்பு இருக்க வரைக்கும் நான் கீழே இறங்க மாட்டேனே. அதை விட்டால் தானே கோயிலில் இறைவன் தான் பெரியவர்னு ஆட முடியும், பாட முடியும், பேச முடியும். இதில் முக்கியமான ஒரு செய்தி இந்த பாட்டில், நல்ல வேலை இப்போ நினைவுக்கு வருது எனக்கு. எல்லாரும் கோயிலுக்கு போகிறது வெறுங்கையோடு போகிறீங்க, தப்பு. திருமூலர் சொல்கிறார், மலர் கொண்டு போங்க. சிவன் கோயிலுக்கு போவீங்களா வில்வம் வாங்கிட்டு போங்க, ஒரு முழம் பூ வாங்கிட்டு போங்க, வெறுங்கையோட போகாதீங்க. உலகியலாக ஒரு பெரியவரை பார்க்கணும், நாலு பழம் வாங்கிட்டு போறீங்கல்ல, அப்போ எல்லாத்துக்கும் பெரியவர் உச்ச தலைமையோட இறைவனை பார்க்குற வெறுங்கையோட போகலாமா? வைணவ கோயிலுக்கு போகிறீங்க, பெருமாளை பார்க்க போகிறீங்க, பார்சாதியை பார்க்க போகிறீங்கன்னா ஒரு முழம் துளசி வாங்கிட்டு போங்க. நீங்கள் வாங்கி கொண்டு போனால் தான் அந்த கோயில் மணக்கும். இறைவன் மேலே அன்பை எப்படி காட்டுவீங்க? உலகியலாக காட்டுறதுக்கு இவ்வளோலாம் செய்கிறீங்க, இறைவன்கிட்ட போய் அன்பு காட்டுவதற்கு ஒரு துளசி வாங்க வேணாமா? ஒரு முழம் வில்வம் வேணாமா? ஒரு முழம் பூ வேணாமா? மனம் வேணும் அல்லவா? மனம் ஒரு ஞானம், நல்ல ஞாபகம் வச்சுங்க. பேசுவது நாதம் ஒரு ஞானம் என்றால் மூக்கால நுகரப்போகிற வழியிலையும் மனத்திலையும் ஒரு ஞானம் வரும். அதனால தான் பெரியவங்க ஒலி ஒலி வச்சாங்க பாருங்க. அங்கே கற்பூரம் காட்டுறார் ஒலி, மணி அடிக்கிறார் நாதம், ஒலி ஒலி நாத விந்து, நாத விந்து கலாதீதி நமோ நமோ. இப்போ அங்கே ஒலி ஒலி வருது, கற்பூரம் ஒளி ஜோதி, மணி நாதம், மனம் நீங்கள் கொண்டு போகிற பூ, மூணு தான் முக்கூட்டு முச்சந்தி, மூணு அந்த இடத்துல மனம் லயிக்கும், இறைவனை நீங்கள் நாட முடியும். எனவே இந்த திருமூலர் என்ன கடைசியாக கடவுள் வாழ்த்துல சொல்றாருன்னா, இறைவன்கிட்ட போகிற போது மலர் கொண்டு போங்கள், அதுக்கு மேலே என்னென்ன பொருள் இறைவனுக்கு நீங்கள் சமர்ப்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் கொண்டு போங்க. உங்களை மறந்து பாடுங்க, கூச்சப்படாதீங்க. கூச்சப்பட்டீங்கன்னா ஞானம் வராது. ஒரு மாணவன்கிட்ட ஒரு ஆசிரியர் கௌரவம் பார்த்தாருன்னா நடக்குமா? எதையும் பார்க்க முடியாது. போட்டு அடித்து அவனை திருத்தணும் இல்லை, மானம் உயர்த்தணும் இல்லை. அதே மாதிரி இறைவன்கிட்ட நீங்கள் போகிற பொழுது உங்கள் ஈகோவை விட்டுடுங்க, பாடுங்க, ஆடுங்க, நெகிழுங்கள், உருகுங்கள், உருகி அந்த உத்தமனுடைய அருளை பெறுங்கள். ஓங்கி உலகளந்த உத்தமனைப் போல உள்ளே இருக்கிற உத்தமனை பெறு. உத்தமன் என்பது திருமூலர் சொல்கிற வரி, நான் வேற எங்கேயோ சொல்றதா நீங்க நினைக்காதீங்க. உள்ளமாக இருக்கிற உத்தமனை கண்டு இறையருளை பெறுங்கள். அனைவருக்கும் வணக்கம்.